உலகத்தில் எல்லா நாடுகளிலும் அரச மதம் இருக்கிறது ஸ்டேட் ரிலீஜன் இருக்கிறது ஏன் நம் நாட்டுக்கு ஸ்டேட் ரிலீஜன் இருக்க கூடாது பாகிஸ்தானுடைய ஸ்டேட் ரிலீஜன் முஸ்லீம் இஸ்லாம் இலங்கைக்கு ஸ்டேட் ரிலீஜன் புத்திசம் சீனாவுக்கு ஸ்டேட் ரிலீஜன் புத்திசம் உலகத்தில் எல்லா நாடுகளும் அரச மதங்களை கொண்டிருக்கின்றன இந்தியாவுக்கு ஏன் அரச மதம் இல்லை இது ரொம்ப லாஜிக்கான ஒரு கேள்வி ஆமா சரிதானே பாகிஸ்தானுக்கு இஸ்லாம் இருக்கும் போது இந்தியாவுக்கு ஒரு மதம் இருக்கத்தானே வேணும் இந்தியாவில் என்ன மதம் அரச மதம் அரசாங்கத்திற்கு சொந்தமான வைக்க முடியும் கிறிஸ்துவத்தை வைக்க முடியுமா இஸ்லாத்தை வைக்க முடியுமா சமணத்தை வைக்க முடியுமா பார்சியை வைக்க முடியுமா இந்து மதத்தை தான் வைக்க முடியும் இந்து மதத்தை அரச மதம் என்று வைத்தால் இந்து மதத்தில் இருக்கிற பாகுபாடுகள் இந்திய அரசின் பாகுபாடாக அது ஏன்னா இந்து மதத்தில் டிஸ்கிரிமினேஷன் என்பதுதான் ரொம்ப முக்கியமானது இந்து உயிர் மூச்சாக இருப்பது டிஸ்கிரிமினேஷன் என்ன டிஸ்கிரிமினேஷன் பாகுபாடு என்ன பாகுபாடு உயர்வு தாழ்வு என்கிற பாகுபாடு இதுவே ஒரு அரசாங்கத்தினுடைய கோட்பாடாக மாறிவிடும் இதையெல்லாம் முன்னுணர்ந்துதான் புரட்சியாளர் அம்பேத்கர் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு நம்முடைய தேசப்பிதா காந்தியடிகள் கருத்து முரண் இருந்தாலும் அம்பேத்கருக்கும் காந்தியடிகளுக்கும் கருத்து முரண் இருந்தாலும் என்பதிலே உறுதியாக இருந்தார்கள் ஒரே புள்ளியில் இணைந்தார்கள் ஒரே நேர்கோட்டில் இருந்தார்கள் இந்த நாட்டுக்கு ஒரு அரச மதம் கூடாது இந்த அரசு ஒரு மதசார்புள்ள அரசாக கூடாது இந்த புரட்சியாளர் அம்பேத்கரின் உறுதியான நிலைப்பாடு இந்த கருத்திலே பண்டிதர் ஜவஹர்லால் நேருக்கு உடன்பாடு பெரிய ஆச்சரியம் மூச்சுக்கு முன்னொரு முறை ராமா ராமா ஹரே ராம் என்று சொல்லுகிற ராம பக்தர் காந்தியடிகளும் இந்த அரசுக்கு மதம் வேண்டாம் என்பதில் உறுதியாக இருந்தார் அதனால் தான் சுட்டுக் கொண்டார் ஏன் சுட்டுக் கொள்ள வேண்டும் ஆர் எஸ் எஸ் காரர்கள் சுட வேண்டுமானால் அம்பேத்கரை இருக்க வேண்டும் அல்லது கம்யூனிஸ்ட் தலைவர்களை சுற்றிருக்க வேண்டும் அல்லது தமிழ்நாட்டிற்கு வந்து தந்தை பெரியாரை இருக்க வேண்டும் இவர்கள் கொள்கை பகைவர்கள் ஆனால் அவர்களின் கொள்கையை நம்புகிற சனாதன தர்மத்தை நம்புகிற மறுபிறவியை நம்புகிற வர்ணாசிரம தர்மத்தை ஏற்றுக்கொள்கிற தேச தந்தை அவரை சுட்டுக் என்றால் என்றார் ஒரே காரணம் வேண்டாம் என்பதிலே அவர் உறுதியாக இருந்தார் கோட்பாட்டில் அவர் உறுதியாக இருந்தார் காந்தி அவர்கள் கொண்டு வந்தார் அதை கடுமையாக தமிழ்நாடு எதிர்த்தது அதனாலேயே திமுக அரசை பறி கொடுத்தது கடுமையான பாதிப்புக்கு உள்ளானது வரலாறு இந்தியா முழுவதும் ஜெயபிரகாஷ் நாராயணன் தலைமையில் இந்த விசா என்ற சட்டத்தை எதிர்த்து விசா என்றால் ஒரு சட்டத்தினுடைய சுருக்கம் பெயர் ரப்ரிவேஷ் எம்ஐஎஸ்ஏ விசா மெயின்டெனன்ஸ் ஆஃப் இன்டர்னல் செக்யூரிட்டி ஆக்ட் அதான் அதனுடைய பெயர் அது நடைமுறைக்கு வந்த போது ஜெயபிரகாஷ் நாராயணன் என்ற ஒரு தலைவரின் தலைமையில் அகில இந்திய அளவில் எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்க இந்த சட்டம் கூடாது அது தூக்கி சட்டம் பயங்கரவாத சட்டம் ஜனாயகத்தை அசுக்குகிற சட்டம் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான சட்டம் அதனால் ஜனதா ஒரு கூட்டணியே உருவானது அதுல ஒரு கட்சியை வந்து தான் ஜனசங்கம் வாஜ்பாய் தலைமையில் இருந்த ஜனசங்கம் அந்த ஜனதாவில் அது சேர்ந்ததுதான் எழுபத்தி ஏழு அவர்கள் ஆட்சியை கைப்பற்றி அதை தக்க வைக்க முடியாமல் அந்த ஆட்சி எல்லாம் சிதறி போக கூட்டணிகள் எல்லாம் சிதறி போக வெளியே போன ஜனசங்கம் ஜனதாவிலிருந்து வெளியே போனதனால் பாரதிய ஜனதா என்று ஒரு கட்சியை உருவாக்கிக் கொண்டது ஜனதாவிலிருந்தே வெளியேறிய கட்சி அதனால் அது ஜனசங்க என்கிற பெயரை மாற்றி பாரதிய ஜனதா பார்ட்டி என்று புதிய கட்சியை தொடங்கி தனியே தேர்தலில் நின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ரெண்டே ரெண்டு எம்பிக்களை கொண்டிருந்த கட்சி தான் பிஜேபி போன முறை நம்ம ரெண்டு எம்பியை கொண்டிருந்ததை போல

நேர்த்து போகாத ஒரு பேரியக்கமாகவே இன்னும் பல பத்தாண்டுகள் போயிருக்கும் காங்கிரஸ் தலைமை இல்லாமல் தடுமாறி போனது சனாதன சக்திகளின் பிடிக்குள்ளே போய் சிக்கியது காங்கிரசின் பலவீனத்தால் பாரதிய ஜனதா வளர்ந்தது மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்தியதால் அதை காரணம் காட்டி வீதிக்கு வந்தது இடித்ததால் அதை ஒரு சாக்காக வைத்து இதோ பாருங்கள் இந்துக்களின் பாதுகாவலர்கள் நாங்கள் தான் ராமர் பிறந்த இடத்தை நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பாபர் கைப்பற்றி அந்த இடத்திலே மசூதியை கட்டிவிட்டான் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் பரிபோன பாலராமரின் பிறந்த இடத்தை மீட்டு மீட்கப் போகிறோம் எங்களுக்கு நீங்கள் கரசேவைக்கு ஆதரவு தாருங்கள் என்று கோரிக்கை வைத்தே பாரதிய ஜனதா காஞ்சிபுரத்தில் இருந்தும் கரசேவைக்கு ஆள் போனார்கள் அன்றைக்கு தமிழ்நாடு முதல்வராக இருந்த ஜெயலலிதா அம்மையாரே கரசேவைக்கு ஆள் அனுப்பினார் அதிமுகவுக்கு அப்படி ஒரு வரலாறு அருமை தோழர்களே அந்த பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் குழந்தையை தவிர பிஜேபியின் குழந்தை அல்ல ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் தான் முதலில் தோன்றியது அந்த ஆர் எஸ் எஸ் இந்துத்துவா என்பது அரச மதத்தை உருவாக்க வேண்டும் ஸ்டேட் ரிலிஜன் அது இந்துத்துவா அதுதான் இந்துத்துவா செயல் இது இந்து தர்மம் இல்ல சைவத்தில் இது சொல்லப்படல வைணவத்தில் இது சொல்லப்படல சிவபுராணத்தில் சொல்லப்படவில்லை சிவனின் திருவிளையாடல் புராணங்களில் இது சொல்லப்படவில்லை இது அரசியல் செயல் இந்துத்துவா என்பது பாரதிய ஜனதா கட்சியின் அரசியல் செயல் திட்டம் இந்து தர்மம் வேறு இந்து இந்துத்துவா செயல் திட்டம் என்பது வேறு வெறுப்பு அரசியலை விதைப்பது இந்துத்துவா செயல் திட்டம் அரச மதத்தை இங்கே உருவாக்க வேண்டும் என்பது இந்துத்துவா செயல் திட்டம் அவன் பாகிஸ்தான் என்று வைத்திருப்பதை போல் இதை இந்துஸ்தான் என்று பெயர் மாற்ற வேண்டும் அல்லது இந்து ராஷ்டிரம் என்று பெயர் சூட்ட வேண்டும் அது இந்துத்துவா செயல் திட்டம் இதை நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் தடையாக இருக்கிற அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிய வேண்டும் அல்லது நீர்த்து நீர்த்து செய்ய செய்ய வேண்டும் வேண்டுமானால் ஜனதா அசைக்க முடியாத வலுவோடு ஆட்சி அதிகாரத்தில் தொடர்ந்து நீடிக்க வேண்டும் அதற்கு மூன்றாவது முறையாக மோடி ஆட்சிக்கு வர வேண்டும் மோடி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தால் அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவார்கள் வர்ணாசிரம தர்மத்தை மனு தர்மத்தை இந்தியாவின் அரசமைப்பு சட்டமாக அறிவிப்பார்கள் சமூக நீதிக்கு இங்கே இடமில்லாமல் போகும் மாநிலங்கள் இல்லாமல் போகும் மாநில கட்சிகள் இல்லாமல் போகும் ஒரே மதம்தான் இந்தியாவில் இருக்கும் ஒரே கலாச்சாரம் தான் இந்தியாவில் இருக்கும் மாட்டுக்கறி தின்ன முடியாது விரும்பிய உடையை உடுத்த முடியாது பகுத்தறிவு கருத்துக்களை பேச முடியாது பெண்ணுரிமையை பேச முடியாது இவ்வளவு மோசமான ஒரு இந்தியாவை உருவாக்குவதற்காகத்தான் பாஜக முயற்சிக்கிறது மோடி மீண்டும் ஆக வேண்டும் என்று திட்டமிடுகிறது ஆகவே பாசிச பாஜக வீழ்த்தப்பட வேண்டும் என்று நாம் வழங்குகிறோம்